கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் டெல்லியில் விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்றிட வலியுறுத்தி கடந்த 100வது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயி சங்க தலைவரின் உண்ணாவிரதத்தை மத்திய அரசு உடனடியாக முடித்து வைக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் டெல்லியில் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கடந்த 100வது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் சங்க தலைவரின் உண்ணாவிரதத்தை மத்திய அரசு உடனடியாக முடித்து வைக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் ஆலோசகர் நசீர் அகமது தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு மத்திய அரசின் விவசாய விரோத போக்கினை கண்டித்து கண்டன உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ராமகவுண்டர், வட இந்திய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் டெல்லி வாழ் விவசாயிகளின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 100 நாட்களாக தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் இதுவரை மத்திய அரசு கண்டு கொள்ளாமல் உள்ளது. இனியாவது மத்திய அரசு இந்த உண்ணாவிரத போராட்டத்தினை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் வேளாண் விஞ்ஞானி டாக்டர் MS Saminathan பரிந்துரையின்படி விவசாயிகளின் உற்பத்தி செலவை கணக்கிட்டு அதில் 50% லாபம் வைத்து மத்திய விலை அங்கீகார கமிட்டியில் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்து வேளாண் பொருட்களை ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு முன்வர வேண்டும். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வாணி ஒட்டு அணை கட்டும் திட்டத்தினை விரைவாக செயல்படுத்திட வேண்டும். அலியாலம் அணைக்கட்டை 200 அடக்கு உயர்த்தி கட்டி வறண்டு போன ஏரிகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்ல வேண்டும். கடப்பாறை ஆறு எண்ணெய் கொள் திட்டங்களுக்கு நிலம் கொடுத்துள்ள விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். மத்திய அரசினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக விவசாய சங்கத்தை சேர்ந்த திருமதி பெருமா ராஜா, அனுமன்ராஜ், வெங்கடேசன், கணேசன், கோவிந்தராஜ், வரதராஜ், பிரபு, கண்ணப்பன், லட்சுமணன், முனுசாமி, திம்மராயன், சின்னசாமி, சக்தி சங்கர், சண்முகம், கருப்பண்ணன், மாரியப்பன், முருகன், ராஜ்குமார், அசோக்குமார் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசு இந்திய விவசாயிகளுக்காக இன்றோடு 100வது நாள் உண்ணாவிரதம் இருக்கும் ஜெகதீஷ் டெல்லிவால் அவர்களுடைய உண்ணாவிரதத்தை முடித்து வைக்கவும், அவருடைய கோரிக்கையான MS சாமிநாதனுடைய அறிக்கையை அமல்படுத்த கோரியும், விவசாய விளைபொருளை ஏற்றுமதி செய்யவும், கட்டுப்படியான விலை கிடைக்கவும், விவசாயிகள் வாங்கிய கடன் அனைத்தையும் தள்ளுபடி செய்யும் என்ற கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு உடனடியாக அவருடைய உண்ணாவிரதத்தை முடித்து வைக்க வேண்டும். அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே வாணி ஓட்டு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அழியாளம் திட்டத்தை 200 அடி உயர்த்தி கட்ட வேண்டும். 33 ஏரிகள் பாசன திட்டத்தை ரெட்டிப்பட்டி வரை இணைக்க வேண்டும். கடப்பாரி ஆறு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். எண்ணெய்கோளுக்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். இவையெல்லாம் மாவட்ட நிர்வாகம் செய்யாமல் கிடப்பில் போட்டுள்ளது. உடனடியாக நடவடிக்கை எடுத்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.